இந்த ஆடியோ கேட்கும் நீங்களும் உங்கள் அன்புக்குரியவர்களும் சிறப்பான வாழ்க்கை என்றென்றும் வாழ வேண்டுமென்றும், எதற்காக நம்மை இந்த பிரபஞ்ச ஆற்றல் மனிதனாக பிறக்க வைத்திருக்கின்றதோ அந்த உயர்ந்த நோக்கத்தை நிறைவேற்றும் பாக்கியம் உங்களுக்கு என்றென்றும் கிடைத்திட வேண்டுமென்றும், இயன்ற அளவிற்கு இயலாதவர்களுக்கு உதவக்கூடிய நற்குணமிக்கவர்களாக நீங்கள் வாழ்நாள் முழுக்க வாழ வேண்டும் என்றும், கடவுள் என்று அழைக்கப்படும் அந்த பிரபஞ்ச பேராற்றலிடம் நான் வேண்டியவனாய் எனது பேச்சை துவங்குகின்றேன். ஆன்மீகத்தில் தியானம் மற்றும் ஞானமடைதலும் அறிவியல்தான் என்றும், எண்ணமற்ற நிலை நானற்ற நிலை பற்றிய சுருக்கமான விளக்கம் என்றும் இந்த ஆடியோவிற்கு நான் தலைப்பு கொடுத்திருக்கின்றேன். பொதுவாக அறிவியல் என்றால் என்ன என்று நம் எல்லோருக்கும் தெரியும். இருந்தாலும் அறிவியலுக்கான சுருக்கமான விளக்கத்தை சொல்ல நினைக்கின்றேன். அறிவியல் பற்றி சுருக்கமான விளக்கத்தை தெரிந்து கொண்டால் ஆன்மீகத்தில் ஞானமடைதலை அறிவியல்தான் என்று சொல்வதற்கு காரணம் உங்களுக்கு தெளிவாக விளங்கிவிடும். பொதுவாக அறிவியல் வேறு, ஆன்மீகத்தில் ஞானமடைதல் என்பது வேறு என்று இரண்டும் இரு துருவங்களைப் போல, ஒன்றுக்கு இன்னொன்று எதிரானது போல பெரும்பாலானவர்கள் புரிந்து வைத்திருக்கின்றார்கள். அது தவறான புரிதல். காரணம், அறிவியல் என்பது பொருளில் மறைந்திருக்கும் உண்மைகளை கண்டுபிடித்து அதன் பயன்பாட்டை மக்கள் அனுபவிக்க தருகின்றது. அதேபோல ஆன்மீகம் என்பது எதை கண்டுபிடித்திருக்கிறது என்றால், ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தின் உருவாக்கத்திற்கும் இயக்கத்திற்கும் எது காரணமாக இருக்கின்றதோ அதனை கண்டுபிடித்திருக்கின்றது. சுருக்கமாக சொல்லப்போனால், கடவுளின் அருள் அல்லது பிரபஞ்ச ஆற்றலை ஆன்மீகம் கண்டுபிடித்திருக்கின்றது என்று சொல்லலாம். இன்னும் எளிமையாக ஒப்பிட்டு சொன்னால், அறிவியல் பொருளை பற்றி ஆராய்கின்றது, ஆன்மீகம் அருளை பற்றி ஆராய்கின்றது. இவ்வளவுதான் வித்தியாசம். இரண்டுமே தேடலின் விளைவாக நிகழக்கூடிய கண்டுபிடிப்புகள்தான். ஆன்மீகம் என்பது இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்திற்கும் மூலமாக எது இருக்கின்றதோ அதனை கண்டுபிடித்து அந்த நிகழ்விற்கு ஞானமடைதல் என்று பெயரிட்டு, ஞானமடைதல் என்ற நிகழ்வுக்கு பின்னால் கிடைக்கக்கூடிய ஈடு இணையற்ற பயன்பாட்டை அனுபவிப்பதற்காக எல்லா மக்களுக்கும் வழிகாட்டுகின்றது. அறிவியல் கண்டுபிடிப்புகளை எப்படி நிரூபிக்க முடியுமோ அதே போல ஆன்மீகத்தில் ஞானமடைதல் என்ற ஒன்றையும் 100% நிரூபிக்க முடியும். ஆன்மீகத்தில் ஞானமடைதல் என்பதை பற்றி அறிவியல் போல நிரூபிக்கலாம் என்று எப்படி நான் சொல்கிறேன் என்றால், சரியான முறையில் தியான பயிற்சியை தொடராக செய்து வரும்போது அந்த பயிற்சியின் பலனாக ஒரு தெளிந்த புரிதல் மூளையில் நிகழ்கின்றது. அந்த புரிதலைத்தான் ஞானமடைதல் என்று அழைக்கின்றார்கள். இவ்வளவுதான் ஞானமடைதல் என்று நான் சுருக்கமாக இரண்டே வரிகளில் சொல்லி காண்பிக்கிறேன். ஆனால் ஞானமடைதல் என்ற சரியான புரிதலை எட்டுவதற்குள் எவ்வளவு காலம் தேவைப்படும் என்று யாராலும் சொல்ல முடியாது. பூரண ஞானம் பெற்ற ஒரு ஞானியின் வழிகாட்டுதலின் கீழ் தொடர் பயிற்சியில் ஈடுபடுவதும், எந்த அளவிற்கு ஞானமடைதல் சம்பந்தமாக சரியான தகவல்களையும் விபரங்களையும் சேகரித்து வைத்திருக்கின்றீர்களோ அந்த அளவிற்கு ஞானமடைதல் என்ற புரிதல் நிகழ்வதற்கு கால அளவும் வேறுபடும். அதாவது கால அளவுகள் குறையும். பூரண ஞானம் பெற்ற ஒரு ஞானியின் வழிகாட்டுதலின் கீழ் தியான பயிற்சியை சரியான முறையில் ஒருவர் செய்து வருவாரானால் ஞானமடைவது என்பது 100% சாத்தியமான ஒன்றுதான். அதாவது நிரூபிக்க முடிந்த ஒன்றுதான். இதனால்தான் ஆன்மீகத்தில் ஞானமடைதல் என்பதும் அறிவியல்தான் என்று சொல்கின்றேன். இது சம்பந்தமாக ஏராளமான அனுபவங்கள் எனக்கு உண்டு என்பதால் தான் நான் உறுதியாக சொல்கின்றேன். ஓகே, அறிவியல் என்றால் என்ன என்பதை பற்றி மறுபடியும் சுருக்கமாக நான் சொல்ல நினைக்கின்றேன். இந்த பூமிக்கு உள்ளேயும் இந்த பூமிக்கு மேலேயும் இருக்கின்ற அனைத்திலும் மறைந்திருக்கக்கூடிய, மக்களுக்கு பலன் தரக்கூடிய அல்லது பலன் தராதவற்றை பற்றிய உண்மைகளை கண்டுபிடிப்பதுதான் அறிவியல் என்று சுருக்கமாக சொல்லலாம். அது அணுவாக இருக்கலாம் அல்லது முழு அண்டமாக இருக்கலாம். எதுவானாலும் அதன் அடியாழம் வரை சென்று ஆராய்ந்து அது சம்பந்தப்பட்ட உண்மைகளை கண்டறிந்து நிரூபிப்பதுதான் அறிவியல். நிரூபித்த விஷயங்களை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதுதான் அறிவியல். அது மட்டுமல்ல, மற்ற கோள்களில் மறைந்திருக்கக்கூடிய உண்மைகளை கண்டறிவது, வெட்டவெளியில் மறைந்திருக்கும் உண்மைகளை கண்டுபிடிப்பது, அப்படி கண்டுபிடித்த அனைத்தையும் அறிவியல் அறிஞர்கள் மத்தியில் நிரூபிப்பது, நிரூபித்த பின்னால் அதனை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவது, இதுதான் அறிவியல் என்று சுருக்கமாக சொல்லலாம். இதேபோல ஆன்மீகத்தில் மெய்யான ஞானிகளால் கற்றுத்தரப்பட்ட தியானத்தை முறையாக கற்றுக்கொண்டு அந்த ஞானியின் உதவியோடு தொடர்ச்சியாக குறிப்பிட்ட சில தியானங்களை செய்வதன் வழியாக எண்ணமற்ற நிலையை அடைவதும், அந்த எண்ணமற்ற நிலை நிரந்தரமாக உண்டான பின்னால் அப்படிப்பட்ட எண்ணமற்ற நிலையில் தெளிந்த புரிதலை மூளை அடைந்தால் அதனை ஞானமடைதல் என்று சுருக்கமாக சொல்லலாம். தெளிந்த புரிதல் உண்டாகுவதுதான் ஞானமடைதல் என்றால் எதை பற்றிய தெரிந்த புரிதல் என்ற கேள்வி உங்கள் எல்லோருக்கும் வரும். அதற்குரிய பதிலையும் நான் சுருக்கமாக சொல்ல நினைக்கின்றேன். இந்த உடலை நான் என்ற ஒன்று இயக்குவதாக நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? அப்படி ஒன்று இல்லை என்று மூளை புரிந்து கொள்வதுதான் தெளிந்த புரிதல் அல்லது ஞானமடைதல் என்று சொல்லலாம். மூளையில் உண்டாகும் தெளிந்த புரிதல் தான் ஞானமடைதல் என்று நீங்கள் சொல்கின்றீர்கள் என்றால் ஏன் எல்லோராலும் ஞானமடைவது சிரமத்திற்குரிய ஒன்றாக இருக்கின்றது என்று நீங்கள் மறுபடியும் கேட்க நினைக்கலாம். அல்லது ஞானமடைதல் என்ற ஒன்றே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு அது ஏன் புரியாத புதிராக இருக்கின்றது? இப்படிப்பட்ட கேள்வியையும் நீங்கள் என்னை பார்த்து கேட்க நினைக்கலாம். அறிவியல் உலகில் இப்படி ஒரு நிலைமை இல்லையே என்ற கேள்வியும் கூட உங்களுக்குள் வரலாம். அது மிகச் சரிதான். இதற்கான காரணம் என்னவென்றால், அறிவியலை பொறுத்தவரை ஒருவர் ஒன்றை கண்டுபிடித்தால் அந்த கண்டுபிடிப்பு அத்துடன் நிற்பதில்லை.
அடுத்தடுத்த தலைமுறை அந்த கண்டுபிடிப்பை மேலும் மேலும் ஆழமாக எளிதாக்கி கொண்டே போகின்றார்கள். உதாரணமாக, உலகில் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட கம்ப்யூட்டர் பல நூற்றுக்கணக்கான சதுர அடி அளவிற்கு பெரியதாக இருந்ததாக நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். அதனை தயாரிக்க கோடிக்கணக்கான ரூபாய்கள் தேவைப்பட்டது. அவற்றை இயக்குவதற்கு எக்கச்சக்கமான மின்சாரமும் தேவைப்பட்டது. மிகப்பெரிய பயிற்சியும் தேவைப்பட்டது என நான் படித்திருக்கிறேன். ஆனால் இன்றைய கம்ப்யூட்டர் எந்த அளவிற்கு எளிதாக இருக்கின்றது என்று உங்கள் எல்லோருக்கும் தெரியும். நம் மடி மீது வைத்து பயன்படுத்தும் அளவிற்கு லேப்டாப் என்று வந்துவிட்டது. கைகளில் வைத்து பயன்படுத்தும் அளவிற்கு சிறியதாக பாம் டாப் அல்லது டேப் என்று வந்துவிட்டது. எல்லோரும் வாங்கும் அளவிற்கு மிக குறைந்த விலையில் அது இருக்கின்றது. மிக மிக குறைந்த மின்சாரத்தில் அது இயங்குகின்றது. அந்த அளவிற்கு கம்ப்யூட்டர் மிகவும் எளிமையாக மாறும் அளவிற்கு கண்டுபிடிக்கப்பட்டுவிட்டது. இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால், எந்த அடிப்படை வசதியும் இல்லாத சாதாரண கிராமத்தில் எந்த கல்வி பின்னணியும் இல்லாத குடும்பத்தில் பிறந்தவர்கள் கூட ஆர்வம் இருந்தால் கம்ப்யூட்டர் கல்வியை கற்றுக்கொண்டு கம்ப்யூட்டர் மொழியாக இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர்களை தயாரிக்கும் அளவிற்கு கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட கல்வியும் மிக மிக எளிதாக மாற்றப்பட்டு இருக்கின்றது. இந்த அளவிற்கு எப்படி அது எல்லா வகையிலும் எளிமையானதாக மாற்றப்பட்டது? முதன் முதலில் கம்ப்யூட்டரை கண்டுபிடித்தாரே, அவர்தான் இன்றுள்ள எளிமையான கம்ப்யூட்டரை உருவாக்கினாரா என்றால் இல்லவே இல்லை. அப்படி செய்வதும் சாத்தியமில்லை. காரணம், எந்த ஒரு கண்டுபிடிப்பும் மேலும் மேலும் எளிமையாக்கப்படுவதற்கு ஒரு மனித மூளையின் உழைப்பு மட்டும் போதாது. பல்லாயிரக்கணக்கான மனித மூளையின் உழைப்பால் மட்டுமே அது சாத்தியமாகும். இதேபோல ஆன்மீகத்தில் தியானம் மற்றும் ஞானமடைதல் என்பது எல்லோரும் எளிதாக புரிந்து கொண்டு ஞானமடையும் அளவிற்கு மேலும் மேலும் எளிமையாக்கப்படவில்லை என்பது என்னுடைய கருத்தாகும். அதாவது அறிவியலில் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தொடக்கநிலை கல்வி, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை கல்வி, bachelor degree, master degree, doctorate, research என்று பல்வேறு நிலைகளாக பிரித்து குழந்தை முதல் குறிப்பிட்ட வயது வரை கற்பித்துக் கொடுக்கக்கூடிய சிஸ்டம் உள்ளதோ, அப்படி ஆன்மீகத்தில் எந்த சிஸ்டமும் உண்டாக்கப்படவில்லை என்பது என்னுடைய கருத்தாகும். கருத்து மட்டுமல்ல, எனக்கு இருக்கும் ஆழ்ந்த கவலையும் அதுதான். அப்படி ஒரு சிஸ்டம் உண்டாகியிருந்தால் ஆன்மீகத்தில் தியானம் என்பதன் வழியாக நிகழக்கூடிய ஞானமடைதல் என்ற நிகழ்வு ஒரு புரியாத புதிராக இருந்திருக்காது என்பது என்னுடைய கருத்தாகும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஞானமடைவதை புத்தகத்தின் மூலம் படித்துவிட்டு சில பயிற்சிகள் தானாக செய்துவிட்டு இவ்வளவுதான் ஞானமடைதல் என்று தவறாக நினைத்து கொள்பவர்களும் இருக்கின்றார்கள். இந்த செயல் எதற்கு சமமானது என்றால், ஒருவர் பள்ளிக்கூடம் போகாமல், கல்லூரி செல்லாமல், எந்தவித ஆராய்ச்சியிலும் ஈடுபடாமல் அறிவியல் சம்பந்தப்பட்ட புத்தகங்களை மட்டும் படித்துவிட்டு தானும் ஒரு விஞ்ஞானிதான் என்று சொல்வதற்கு சமமான செயல்தான் இப்படிப்பட்ட செயல் என்பதை எல்லோராலும் எளிதாக சொல்லிவிட முடியும்.
ஞானமடைதல் பற்றி புத்தகங்களை படித்துவிட்டு தானே சுயமாக சில பயிற்சிகளை செய்துவிட்டு தான் ஞானமடைந்து விட்டோம் என்று சொல்வது அறிவியல் சம்பந்தமாக புத்தகங்களில் படித்துவிட்டு தன்னை விஞ்ஞானி என்று சொல்லிக்கொள்வதற்கு சமமானதுதான் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு விட்டால் இப்படி நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளும் சூழ்நிலை ஒருபோதும் நமக்கு உருவாகாது என்பதையும் உங்களுக்கு அன்போடு சொல்லிக்கொள்ள நினைக்கின்றேன். அப்படியானால் ஞானமடைந்த ஞானியின் வழிகாட்டுதல் இல்லாமல் தியானம் செய்யக்கூடாதா என நீங்கள் என்னை பார்த்து கேட்க நினைக்கலாம். தியானம் செய்வதை ஞானமடைதலுக்காக பயன்படுத்தாமல் மன நிம்மதிக்காக பயன்படுத்துகின்றீர்கள் அல்லது வேறு சில நன்மைகளுக்காக பயன்படுத்துகின்றீர்கள் என்றால் அதற்கு எந்த வழிகாட்டுதலும் தேவையில்லை. ஆனால் நீங்கள் ஞானமடைவதற்காக தியானத்தை பயன்படுத்தாவிட்டால் கூட, வேறு சில நன்மைகளுக்காக நீங்கள் தியானத்தை பயன்படுத்தினால் கூட, மூச்சு பயிற்சிகள் போன்ற சில வகை தியானங்களுக்கு கட்டாயமாக அனுபவம் உள்ளவர்களின் வழிகாட்டுதல் தேவை. ஓகே, இதனுடைய தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க ஆர்வம் உள்ளவர்கள் இரண்டாம் பாகத்தில் கேட்கலாம்.